ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சு ஒரு கஞ்சி தாங்க ரெடி பண்ண போகிறோம், பாயாசம். இது எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. சுடு தண்ணி வச்சு கொதிக்க வச்சு நம்ம வந்து இந்த ஃபாஸ்ட்டாவை போட்டு வேக வச்சுக்கலாங்க. நல்லா வெந்து வந்தப்போடு இந்த மாரி எடுத்துக்கணும், வடிச்சிக்கலாங்க. வடிச்சிட்டு நம்ம கொஞ்சமாக பச்சை தண்ணியை ஊற்றி அது மேலே வாஷ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் காய்ச்சின பால் தாங்க. இதை காய்ச்சின பாலை இதை ஊற்றி நம்ம ஊற்றி கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டாவாக அது உள்ளே சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்து ஃபாஸ்ட்டாவை நல்லா இதில் கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் கலந்து வரும் பாலில் அந்த ஃபாஸ்ட்டாவும் அதுவும் சேர்ந்து. அதுக்கப்புறம் தேவையான அளவு சுகர் போட்டுக்கலாங்க. நம்ம நான் வந்து அரை கப்பு இந்த கப்பால் சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சுகர் சேர்த்துக்குங்க. அப்புறம் 2 ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து வந்த போடு நெய் 2 ஸ்பூன் ஊற்றி அதுக்கப்புறமா முந்திரியை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. முந்திரி நல்லா வறுப்பட்ட உடனே திராட்சையும் போட்டு வறுத்துக்குங்க. அதுக்கப்புறம் நல்லா வறுத்த உடனே அதுக்கப்புறம் நம்ம அந்த பாயாசம் பாஸ்தா பாயாசத்தில் நம்ம இதை கலந்துக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபாஸ்ட்டாக பாயாசம் ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிச்சின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.